Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இயேசப்பா உங்கள் கூட இருக்கிறார் இல்லை? நம்முடைய வாழ்க்கையில் சில சம்பவங்கள் நடக்கும்பொழுது நமக்குள்ள ஒரு கேள்வி, ஆண்டவர் என் கூட இருக்கும்போது ஏன் எனக்கு இப்படிப்பட்ட போராட்டங்கள், இப்படிப்பட்ட தோல்விகள், ஏன் இந்த சம்பவம் என் வாழ்க்கையில் நடக்கணும், ஏன் இதை கர்த்தர் அனுமதிக்கிறார், அவர் என்னோடு கூட இருந்தால் இதெல்லாம் எனக்கு ஏன் சம்பவிக்கணும், ஏன் இப்படிப்பட்ட தொடர்ந்து இப்படிப்பட்ட போராட்டத்தின் மத்தியிலே என் வாழ்க்கை கடந்து போகுது, எனக்கு ஒரு நன்மை நடக்காதா, எனக்கு ஒரு நன்மை செய்ய முடியாதா என்று சொல்லி நிறைய கேள்வி உங்களிடத்தில் இருக்கும்ல. இன்றைக்கி ஆண்டவர் நம்மோடு கூட பேச விரும்புகிறார். ரோமர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலே, அன்றியும் அவருடைய தீர்மானத்தை படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். நீங்கள் ஆண்டவரால் அழைக்கப்பட்டிருந்தீங்கன்னா, ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைகளாய் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருப்பீர்களானால், வேதம் சொல்லுகிறது, நமக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்குமா. இது எப்படிங்க இந்த காரியம் விளங்கலையே? எங்கள் வாழ்க்கையில் நடக்கிற காரியம் எங்கள் எண்ணத்திற்கும் எங்கள் தேவைகளுக்கும் எதிர்மாறாக இருக்குது, அது எப்படி நன்மையாக இருக்க முடியும்? ஆம் தேவ பிள்ளையே, உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அவர் செய்கிறது எல்லாமே புரிந்து கொள்ளுகிற அளவுக்கு நமக்கு ஞானமோ வெளிப்பாடோ கிடையாது. அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? பரலோக ஞானம் உடைய தேவன், அண்ட சராசரங்களை உருவாக்கின தேவன். ஒருவரும் அவருக்கு சொல்ல வேண்டிய அவசியமில்லை, எல்லாம் அவருக்கு தெரியும். ஆகையினால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் அழைக்கப்பட்ட பிள்ளைகளாய் தேவ சமூகத்தில் இருப்போமானால், தேவனை நேசிக்கிற பிள்ளைகளாக இருப்போமானால், நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற அத்தனை காரியங்களும், அது நல்லதாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும், அது எல்லாமே நன்மைக்கென்று நாம் விசுவாசிக்க வேண்டும். இந்த வார்த்தை என் வாழ்க்கையில் மறக்க முடியாது. சில ஆண்டுகளுக்கு முன்பாக என் மனைவி மேலே மாடி படிக்கட்டிலே உருண்டு விழுந்து 2 கால்களும் முறிந்து போனது. வாழ்க்கையில் நான் துடித்து போனேன். என் வாழ்க்கையிலிருந்து என் விசுவாசம் அசைக்கப்பட்டது. நான் துவண்டு போனேன். மருத்துவமனை கொண்டு போகும்போது அநேக ஏளனமான பேச்சுக்கள், இயேசுவை நம்பி ஓடின உனக்கு ஏன் இப்படி நடந்தது, இயேசு ஏன் உன்னை கைவிட்டார் என்று சொல்லி மிக ஏளனமாய் பேசினார்கள். உள்ளம் உடைந்து போனேன். நான் கண்ணீரோடு உள்ளம் உடைந்து போன நிலைமையிலே என்னுடைய வாகனத்தில் வரும்பொழுது ஆவியானவர் என்னோடு பேச ஆரம்பித்தார். ஒரு வார்த்தையை கொண்டு நான் உன்னோடு பேச விரும்புகிறேன் என்று சொல்லி எனக்கு முன்பாக நின்ற ஒரு காருடைய பின்புற அந்த கண்ணாடியிலே இந்த வாசகத்தை அவர்கள் பொறித்திருந்தார்கள்.
நான் அப்போது ஆண்டவரை பார்த்து கேட்டேன், என் மனைவியுடைய 2 கால்கள் உடைந்து கிடக்கிற இந்த நிலைமை எனக்கு நன்மையானதா? உம்மை நேசித்தேனே, நீர் என்னை அழைத்தீரே, ஏன் இதை அனுமதித்தீர்? ஆண்டவர் சொன்னார், இதை புரிந்து கொள்கிறவர்களுக்கு ஞானமில்லை, சில காலங்களுக்கு பின்பாய் இதனை புரிந்து கொள்வாய் என்று சொல்லி ஆவியானவர் தேற்றினார். 10 லட்சம் ரூபாய் அவள் கால்களுக்கு செலவாகும் என்று சொன்ன இடத்துல வெறும் 5,000 ரூபாய், நீங்கள் நம்புகிறீர்களோ நம்பாவிர்களோ, கர்த்தருக்கு முன்பாக வெறும் 5,000 ரூபாயிலே ஒரு வருடம் அவள் நடப்பதற்கு ஆகும் என்று சொன்ன அந்த மருத்துவர்களுக்கு முன்பாக எந்த ஆப்ரேஷனும் செய்யாமலே அவள் 1.5 மாதத்தில் எழுந்து 2 கால்களை ஊன்றி நடக்கும்படியாய் கர்த்தர் கிருபை செய்தார். அன்றையிலிருந்து அவள் பார்த்து வந்த அந்த ஆசிரியர் வேலையை ஆண்டவருக்கென்று உதறி தள்ளிவிட்டு இன்றைக்கு முழு நேர ஊழியமாக என்னோடு கூட இணைந்து கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு ஓடிக்கொண்டிருக்கிறார். என் அன்பு தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு அவளை கர்த்தர் அநேக இடங்களில் கொண்டு போய் பயன்படுத்துகிறார். அநேக பெண்களுக்கு முன்பாய் அவரை கர்த்தர் பயன்படுத்துகிறார். அவருடைய சாட்சியை கேட்கிற அநேகர் கண்ணீரோடு கூட தெய்வ சமூகத்தில் தங்களை ஒப்பு கொடுக்கிறார்கள். இந்த வார்த்தை கேட்கிற அன்பு தெய்வ பிள்ளையே, ஒருவேளை நம் வாழ்க்கையில் காணப்படுகிற இந்த நிலைமை வேதனைக்குரியதாக இருக்கலாம், உள்ளத்தை உடைக்கக்கூடியதாக இருக்கலாம், தாங்க முடியாத சூழ்நிலையாக இருக்கலாம். ஒன்று நிச்சயம், அழைத்தவர் அழைக்கப்பட்ட அவருடைய பிள்ளைகளுக்கு செய்கிறது எல்லாமே நன்மைக்கெதுவாய்த்தான் இருக்கும். புரிந்து கொள்ளுகிற நாட்கள் வரும்போது நாம் அதை அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை இப்படிப்பட்ட பாதையில் நீங்கள் கடந்து வந்தால் இந்த வசனம் உங்களை தைரியப்படுத்தணும்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த சாட்சி உங்களை பலப்படுத்தணும்னு விசுவாசிக்கிறேன். தைரியமாக இருங்க, சூழ்நிலை மாறும். அழைத்தவர் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். சகலமும் நன்மைக்கேதுவாய் நடக்கும். செபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் உள்ளத்தில் பேசுவீராக, உணர்த்துவீராக, பலப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.